என்றென்றும் எம்ஜிஆர் தொடருக்கு பொருத்தமாக என்றும் என்னை வாழ வைக்கும் தெய்வம் எம்ஜிஆர் என்று உணர்ச்சி பூர்வமாக பேசியவர் அபிநய சரஸ்வதி கன்னடத்து பைங்கிளி சரோஜா தேவி அவர்கள். அவர்களின் மறைவை ஒட்டி என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியில் சரோஜா தேவி அவர்களை பற்றிய காணொலி போடுவது பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். News Picks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும் எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் 1938ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி பிறந்தவர் சரோஜாதேவி. தந்தை பைரப்பா காவல்துறை அதிகாரி, தாயார் ருத்ரம்மாள். 1955இல் நடிகரும் தயாரிப்பாளருமான ஹொன்னப்ப பாகவதரின் தயாரிப்பில் கன்னடத்தில் வெளியான மகாகவி காளிதாசா படத்தில் அறிமுகமானவர் சரோஜாதேவி. அவருடைய முதல் படமே அவருக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழில் PR Pantulu இயக்கத்தில் 1957இல் வெளிவந்த தங்கமலை ரகசியம் படத்தில் நடன பெண்மணிகளில் ஒருவராக நடித்தார். அப்பொழுது இயக்குனர் கே. சுப்பிரமணியமும் நாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியமும் சரோஜா தேவியின் தோற்றத்தை கண்டு அவரை தமிழ் சினிமா துறையைச் சேர்ந்த சிலரிடம் அறிமுகம் செய்து வைத்தனர். தயாரிப்பாளர் சின்ன அண்ணாமலையும் இயக்குனர் ப. நீலகண்டனும் அறிமுகமானார்கள். குறிப்பாக எம்ஜிஆரின் அறிமுகம் கிடைத்தது. 1958இல் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்து இயக்கி தயாரித்த நாடோடி மன்னன் படத்தில் இறுதி பகுதி வண்ணத்தில் படமாக்கப்பட்டிருக்கும். அந்த படத்தில் ஏற்கனவே பானுமதி கதாநாயகியாக இருந்தும் பின்பகுதியில் ரத்னபுரி இளவரசியாக நடித்து பெயர் வாங்கியவர் சரோஜாதேவி. எம்ஜிஆருடன் தனி கதாநாயகியாக அவர் நடித்த படம் திருடாதே. அந்த படத்தில் எம்ஜிஆருடன் முதல் காட்சியில் அவர் நடித்தபோது கீழே கிடந்த கண்ணாடி துகள் அவர் காலில் குத்தி ரத்தம் வந்துவிட்டது. பதறிப்போய் தனது கர்ச்சீஃபை எடுத்து நீரில் நனைத்த எம்ஜிஆர் சரோஜாதேவியின் காலில் கட்டு போட்டதும் அருகில் அதை பார்த்து கொண்டிருந்த ருத்ரம்மா மகளிடம் நெகிழ்ச்சியுடன் சொன்னார், இனி உன்னுடைய அண்ணன் எம்ஜிஆர் உன்னை கவனித்துக் கொள்வார். ஜெமினியுடன் கல்யாண பரிசு, சிவாஜியுடன் பாக பிரிவினை, கைராசி என்று சரோஜாதேவி நடித்த படங்கள் எல்லாமே நல்ல ஹிட்டானது. சின்னப்ப தேவர் தயாரித்த தாய் சொல்லை தட்டாதை துவங்கி எம்ஜிஆருடன் நடித்த பல படங்களும் ஹிட்டானது. RM Veerappan தயாரித்த தெய்வத்தாய், வேலுமணி தயாரித்த பணத்தோட்டம், படகோட்டி, நாகிரெட்டி தயாரித்த எங்க வீட்டு பிள்ளை, AVMஇன் அன்பேவா என்று தொடர்ந்து வெற்றி படங்கள். தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத திரைமுகமாகிவிட்டார் சரோஜாதேவி. அவருடைய பல்வேறு முகபாவம் காட்டும் முகம், கட்டுக்கோப்பான உடலுடன் அவர் ஆடிய நடனம், அவருடைய புன் சிரிப்பு, உருக்கம், குதூகலம் எல்லாமே தமிழ் ரசிகர்களை கவர்ந்துவிட்டன.
கால் ஷீட் கொடுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு தொடர்ச்சியான படப்பிடிப்புகள். பெண்களின் மானசீக மாடலை போலவும் அந்த கால இளைஞர்களின் கனவு கன்னியாகவும் ஆனார் சரோஜாதேவி. 1960களில் எம்ஜிஆர் இலங்கைக்கு சென்றபோது தனது தாயாருடன் உடன் சென்றவர் சரோஜாதேவி. பெரும் வரவேற்பு அவர்களுக்கு. அங்கு சரோஜாதேவிக்கு கொடுக்கப்பட்ட பட்டம் நிருத்யலட்சுமி. துவக்கத்தில் தமிழில் பேசுவதில் அவருக்கு சிரமம் இருந்தாலும் படிப்படியாக தன்னை உயர்த்தி கொண்டு நீண்ட வசனங்களை சரளமாக பேசும் அளவிற்கு சென்றார். சிவாஜியுடன் இணைந்து அவர் நடித்த புதிய பறவை, பாலும் பழமும், இருவர் உள்ளம், ஆலயமணி என்று பல படங்கள் அவருக்கு பெரும் பெயரை வாங்கி தந்தன. பெரும்பாலும் தமிழ் திரையுலகின் முன்னணி இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள் என்று அனைவருடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். 2009இல் நடிகர் சூர்யாவுடன் ஆதவன் படத்திலும் நடித்திருக்கிறார். 1967ஆம் ஆண்டு பொறியாளரான ஸ்ரீஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்ட சரோஜா தேவிக்கு பல விருதுகள் கிடைத்திருக்கின்றன. மத்திய அரசின் பத்மபூஷன், பத்மஸ்ரீ விருது, வாழ்நாள் சாதனையாளருக்கான மத்திய அரசின் தேசிய விருது, தமிழக அரசின் எம்ஜிஆர் விருது மற்றும் கர்நாடக, ஆந்திர அரசின் விருதுகளும் கௌரவ டாக்டர் பட்டமும் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ் திரையுலகம் மீது மிகுந்த மதிப்பு கொண்டிருக்கிற அவர் அளிக்கிற பேட்டியில் அதை தொடர்ந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழில் நாடோடி மன்னன் படத்தில்தான் நான் அறிமுகமானேன். படத்தில் நான் வரும் காட்சியில் இருந்துதான் வண்ணம் ஆரம்பமாகும். தான் அறிமுகப்படுத்திய நாயகிக்கு நல்ல முறையில் அறிமுகம் கிடைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனமாக இருந்தவர் திரு எம்ஜிஆர். என்னுடைய பிறந்த நாள் அன்று வழக்கமாக அவரிடமிருந்து போன் வரும், அழைத்து எப்போதும் வாழ்த்துவார். ஒரு முறை பிறந்த நாள் அன்று காலையில் ஜானகி அம்மாவுடன் நேரில் என் வீட்டுக்கு வந்து வாழ்த்திவிட்டு சென்றதை மறக்கவே முடியாது. என்னை பொறுத்தவரை சொந்த தாயை விட அன்பை பொழிபவர் அவர். முதலமைச்சராக அவர் ஆன பிறகும் கூட தொலைபேசியில் நான் அழைத்தார் எப்போதும் பேசுவார் என்று சொல்லும்போது எம்ஜிஆருக்கும் சரோஜா தேவிக்குமான அழகான நட்பு தெரிய வருகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு இணைந்திருங்கள் News Picks India சேனலுடன், என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.